வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த காணி விற்பனைக்கு இப்போ வந்திருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுநூறு மீட்டரில் திருநெல்வேலி ஜங்ஷன் வரும். அப்படியே இந்த பக்கம் nallur போகிற பக்கம், nallur கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது nallur கோயில். ஸோ வாங்க இப்போ காணியை போய் பார்க்கலாம். இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பரப்பு காணி இதில் இருக்குது. சுற்றி வேற மதில் கட்டி இருக்குது. ஸோ இதுக்குள்ள மொத்தமாகவே வந்து ரோட்டோட இருக்கிற இந்த வீடு ஒன்று இருக்குது. அதை விட இதுக்கு அடுத்த காணியாக இந்த காணி இருக்குது. அங்கால ஒரு வீடு இருக்குது. இந்த மூன்று காணி மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ காணியை பார்க்கலாம். இது வேற வந்து மதில் கட்டியிருக்கிறதால மதில் கட்ட வேண்டிய தேவை வந்து இல்லை. இதில் நல்ல சதுர காணி இது. இந்த காணிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்பக்க இந்த ரோட்டோட இருக்கிற முன்பக்க அகலம் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு அடி கிட்ட இருக்குது. ஸோ நல்ல பெரிய முகப்பகலம் இருக்குது. இந்த ஒழுங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே இருக்கிறபடியால் எந்த ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு காணியாக இந்த காணி இருக்குது. ஸோ இந்த காணியில இருந்து யாழ்ப்பாண டவுன் ஜஸ்ட் ஒரு மூன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மேஜர் பேங்க்ஸ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ஒரு மூன்று நாலு கிலோமீட்டருக்குள்ளே எல்லாமே இருக்குது. nallur கோயில் ஒன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர். இஞ்சால திருநெல்வேலி சந்தி, திருநெல்வேலி சந்தை எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு அறுநூறு மீட்டர் அஞ்சூறு மீட்டருக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இதுதான் கேணியடி பைரவர் ஆலயம். இதுக்கு முன்னால் ரங்குற இந்த முன்னால் போகிற இந்த ஒழுங்கைக்குள்ள தான் இந்த காணி.